இந்த நாளிலே கர்த்தர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை இதுதான். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன் குடும்பத்துல நீ மட்டும் இல்லைனா உன் குடும்பத்தின் மேல சத்ருவின் கை என்றோ ஓங்கி இருக்கும். ஹே மாமா அரியாத்தாரா, நீ மற்றவர்களுக்கு ஒருவேளை, மற்றவர்கள் உன்னை ஒருவேளை பாரமா எண்ணலாம், உன்னை உன்னால ஒரு பிரயோஜனம் இல்லை என்று கூட சொல்லலாம். இந்த நாளிலே உன்னை நோக்கி வருகிற கர்த்தருடைய வார்த்தை கேள். ஆமென். அது நிமித்தம் நீ ஏன், நான் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும், இப்படி நான் வாழ்ந்து யாருக்கு என்ன பிரயோஜனம் என்று முறையிடாதே, புலம்பாதே. இந்த நடுவில், இந்த குடும்பத்தின் நடுவில், இந்த வயல் நிலத்தின் நடுவில் உன்னை கர்த்தர் கிருபை தந்து நிற்க வைக்கிறதே, நீ விழுவதற்கல்ல, உன் குடும்பத்துக்கு விரோதமாய் போராட நினைக்கிற பெலிஸ்தியரின் வல்லமையை மடங்கடிக்க பண்ணுவதற்காக. Glory, glory. எல்லாரும் ஓடுவாங்க, எல்லாரும் ஓடுவாங்க, நீ ஓடாத. ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை இந்த ஒரு குடும்பத்துல? இல்ல இல்ல இல்ல, முறையிடாதே, புலம்பாதே. அந்த குடும்பத்துக்கு ரட்சிப்பு. ஆமென். நீ தேவ சமூகத்தில் அந்த குடும்பத்துக்காய் நிற்பதின் மூலமாய் கர்த்தர் கட்டளையிட விரும்புகிறார். கர்த்தர் பெரிய ரட்சிப்பை நடப்பித்தார். கர்த்தர் பெரிய ரட்சிப்பை நடப்பிக்க காரணம் என்ன? எல்லாரும் ஓடினது போல சம்மா ஓடல, சம்மா நின்னான். அந்த நிலத்தின் நடுவுல நின்னான். இன்னைக்கு நம்ம ஓடி ஓடிதான் நிறைய காரியத்துக்கு மேல சத்துருவின் கை ஓங்கி இருக்கிறது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடி போவான். எப்படி ஓடி போவான்? உன் கூட கர்த்தர் நிற்பார். கேட்கிற ஒவ்வொரு பர்சனலா நான் பேசிட்டு இருக்கிறேன். உங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்களை துரத்தி விடும்படி, உங்கள் நன்மையை அபகரிக்கும்படி கூட்டம் கூடுகிற பெலிஸ்தியரை மடங்கடிக்க பண்ண உங்களுக்கு ஒரு விடுதலை தர ஒரு பெரிய ரட்சிப்பை தேவன் கட்டளையிட விரும்புகிறார். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற ஒரு கண்டிஷன் உண்டு. என்ன தெரியுமா? நீ ஓடிராத, நீ நில்லு. நின்னுதான் ஆகணும், நீ நின்னுதான் ஆகணும். நீ நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஆமென். என்றைக்கும் அணைந்து போக வேண்டிய இந்த வாழ்க்கை தெரிய இன்னும் அணைய விடாம ஆண்டவர் பாதுகாத்து கொண்டிருக்கிறார் என்றால், ஆமென், உன் குடும்பத்துக்கு தேவன் ரட்சிப்பை கட்டளையிட நீ நிற்க வேண்டியது, நீ வாழ வேண்டியது அவசியம். நீ நிற்க வேண்டியது, நீ வாழ வேண்டியது அவசியம். அதுதான் சொன்ன, உன்னோடு இருக்கிறவர்கள் உன்னை ஒருவேளை பாரமாக எண்ணலாம், ஆனால் நீ இருப்பதால் தான் உன் நிமித்தம் கர்த்தர் உன் குடும்பத்தை சத்துருவின் கைக்கு விலக்கி காக்கிறார் என்பதை இந்த நாளிலே நீ அறிந்து கொள்ள வேண்டும்.